Hello new cinema நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தினா, பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிஞ்ச கையோட அடுத்து cook with comali season 5 தான் வரும். ஆனா ரசிகர்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி தகவல் என்னன்னா, no cook with Comali. Vijay டிவியில மக்களால அதிகமா பார்க்கப்படக்கூடிய நிகழ்ச்சிகள்ல ஒன்று தான் cook with Comali. Bigg Boss நிகழ்ச்சியை மக்கள் எந்த அளவுக்கு ரசித்து பார்க்கறாங்களோ அதை விட அதிகமாக குக் வித் கோமாளியை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் உள்ளார்கள். கடந்த 2020 துவங்கின இந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சி முதல் சீசன்லயே ஓரளவுக்கு நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. ரெண்டாவது சீசன் வந்ததோட புகழ், bala, சுனிதா போன்ற காமெடி கேரக்டர்னால அந்த ஷோ இன்னும் அதிகமான பிரபலியமா ஆணுச்சு. அதே போன்று அந்த ஷோவுக்கு ஜட்ஜா வந்திருந்தவங்க அந்த ஷோவை இன்னும் அழகா கொண்டு போயிருந்தாங்க. அந்த வெற்றியை தொடர்ந்து மூன்றாவது சீசன், நான்காவது சீசன் நடந்து முடிஞ்சிச்சு. ஆனால் cook with comali season 5 எப்பொழுது துவங்கும் என்று ஆவலுடன் காத்து கொண்டிருந்த ரசிகர்களுக்கு அதிர்ச்சி தகவல் என்னன்னா, அந்த ஷோ கிடையாதுங்கிற ஒரு தகவல் வந்திருக்குது. பிக் பாஸ் நிகழ்ச்சி நிறைவு பெற்ற கையோடையே குக் வித் கோமாளி துவங்கும். ஆனா வழக்கத்துக்கு மாறா அந்த ஷோ இப்ப தொடங்கப்படல, ப்ரொமோக்களும் விஜய் டிவில வரல. cook with comali season 4 நடக்கும் பொழுதே சீசன் 5 வராதுங்கிற மாதிரி ஒரு தகவல் போயிட்டு இருந்துச்சு. அதை உறுதி செய்யற விதமா இப்ப அந்த ஷோ வெளிவரல. அதனால குக் வித் கோமாளி நிகழ்ச்சி கிடையாதுன்னு ரசிகர்கள் கமெண்ட் செஞ்சுட்டு வராங்க. ஆனா இந்த தகவல் அதிகாரப்பூர்வமான தகவலா அப்படின்னு பார்த்தோம்னா இன்னும் விஜய் டிவில இருந்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலும் வரவில்லை. ஷோ வந்துச்சுன்னா பார்க்கலாம், ஷோ வரலைன்னா என்ன பண்றது, வேற ஷோவை பார்த்துட்டு போக வேண்டியதான் அப்படின்னு சில பேர் கமெண்ட் செஞ்சுட்டு வராங்க. அதனால cook with comali season 5 வருமா வராதாங்கிற தகவல் சரியா தெரியல. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம், வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு ரசிகர்கள் கமெண்ட் செஞ்சுட்டு வராங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.